tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தினமும் தேன் கலந்து சீரக தண்ணீரை ஒரு கப் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? சமையலறையில் உள்ள பொருட்கள் சமையலுக்கு மட்டும்தான் என்று நினைக்க வேண்டாம். அங்குள்ள ஒவ்வொரு பொருட்களிலும் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளை தடுக்கும் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. சொல்லப்போனால் மருத்துவருக்கும் மருந்துகளுக்கும் செலவழிப்பதற்கு பதிலாக சமையலறை பொருட்களுக்கு பணத்தை செலவு செய்தால் நோய்கள் ஆரோக்கியமான முறையில் குணமாவதோடு உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து அடிக்கடி ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். அப்படி ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டதுதான் சீரகம். இந்த சீரகத்தை கொண்டு ஒரு பானம் தயாரித்து குடித்து வந்தால் நாம் எதிர்கொள்ளும் பல பிரச்சனைகளை போக்கலாம்.
tamilvoice.com.
சரி, இப்போது அந்த சீரக பானத்தின் செய்முறை மற்றும் அதனை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னவென்று பார்ப்போம். சீரக பானத்தை தினமும் ஒரு கப் குடித்து வருவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள டாக்சின்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து உடல் சுத்தமாகவும் நோய்களின் தாக்குதல் இன்றியும் இருக்கும். தேன் கலந்த சீரக தண்ணீர் செரிமான அமிலத்தின் சுரப்பை சீராக்கி செரிமான பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாமல் தடுக்கும்.
tamilvoice.com.
மலச்சிக்கலால் கஷ்டப்படுபவர்களுக்கு சீரக பானம் மிகவும் அற்புதமான ஓர் மருந்து. இதனை குடித்து வந்தால் மலம் இளகி குடலியக்கம் சீராக்கப்பட்டு உடனே மலச்சிக்கலில் இருந்து விடுபடலாம். சீரகத்தில் உள்ள கியூமினல்டி ஹைடு எனும் பொருள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதோடு அவை உடல் முழுவதும் பரவுவதை தடுப்பதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. தேன் கலந்த சீரக தண்ணீரில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது மற்றும் இது உடலில் எலக்ட்ரோலைட்டுகளின் அளவை சீராக பராமரிக்கும். இதனால் உடலில் இரத்த அழுத்தமானது சீரான அளவில் இருக்கும்.
tamilvoice.com.
சீரக பானத்தில் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருள் உள்ளதால் சுவாச அமைப்பில் உள்ள சளி சுரப்பிகளில் உள்ள உட்காயங்களை சரி செய்து ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளை குறைக்கும். தேன் கலந்த சீரக தண்ணீரில் இரும்பு சத்து உள்ளது. ஆகவே இது உடலில் இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை பிரச்சனையில் இருந்து பாதுகாக்கும்.
tamilvoice.
தேவையான பொருட்கள்: சீரகம் 2 டீஸ்பூன், தேன் 2 டீஸ்பூன், தண்ணீர் 1 கப். செய்முறை: முதலில் நீரை கொதிக்க வைக்கவும். பின் சீரகத்தை போட்டு 10 நிமிடங்கள் கொதிக்கவிட்டு இறக்கி வடிகட்டி தேன் கலந்தால் மருத்துவ குணம் நிறைந்த சீரக பானம் தயார். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், தினமும் தேன் கலந்த சீரக தண்ணீரை ஒரு கப் குடித்தால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.